சீராக்கு ஞானத்துல தன்னம்பிக்கை பத்தி என்ன கொடுத்திருக்கு அப்படிங்கிறத இவங்க படிச்சதை வச்சு சில ஒரு 5 லைன்ஸ்ல சொல்லுவாங்க. ஓகேவா? கவனிக்கிறீங்களா? யார் சொல்றா? எண்ணிக்கை டீம்ல யார் சொல்றா? எண்ணிக்கை டீம்ல இருக்கிறவங்க சொல்றாங்க.
பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருந்து விடாதே. இறக்கும் வரை உண்மைக்காக போராடு. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார். மூடருக்கு அடிபணியாதே. உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே.
அழகான பதில் சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. சரி, இவங்க எடுத்திருக்கிறது வந்து நட்பு பத்தி. சரியா? சீராக்கி ஞானத்துல நட்பை பத்தி கூட இருக்கு, அதுக்குரியதை சொல்லுவாங்க.
இன்சொல்ல பேசுறது வந்து நண்பர் தொகையை பெருக்கும். ஆய்ந்து நட்புகள் பழக வேண்டும். விரைவில் நண்பர்களை நம்பக்கூடாது. நீ நல்ல நிலையில் இருக்கும்போது உன் நண்பர்கள் உன்னை உயிருக்கு உயிராக நினைப்பார்கள்.
சரி, அவ்வளவுதான். இவங்க வந்து ஒரு 3 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, அப்படிதானே? 3 பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நட்பை பத்தி 2 இடத்துல இருக்கு. சரியா? சீராக்கி ஞானத்துல. சரி, 3 பாயிண்ட்ஸ் சொன்னதுனால 6 மார்க் இணை சட்டம் டீமுக்கு. சரி, அடுத்து தொடக்கநூல் டீம் பார்க்கலாம். இவங்க எடுத்திருக்கிற டாபிக் வந்து மருத்துவர். சரியா?
கடவுள் கொடுத்த அறிவினால் மருத்துவத்தில் மருத்துவர்கள் சிறந்தவர்கள். மருத்துவத்தின் மூலம் வலிகளை போக்கினார்கள்.
அவரே மனிதருக்கு அறிவாற்றலை கொடுத்தார்.
ஆண்டவரிடமிருந்து மருத்துவர்கள் படைக்கப்பட்டனர். அவர்கள் நலம் பெறுவதற்காக மருத்துவர்களை உருவாக்கினார்.
தன்னம்பிக்கை கொடுத்துருக்கு. சரியா? நம்பிக்கை இருக்கணும். தன்னம்பிக்கை எஞ்சி பேச வேண்டிய நேரத்துல பேசணும்.
சரி, இவங்க வந்து ஒரு 3 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, அதனால 6 மார்க் போட்டுருங்க. அடுத்ததா விடுதலை பயணம் டீம். சரி, இவங்க வந்து பொது அறிவை பத்தி பேசுறாங்க.
செல்வந்தர்கள் கூட சண்டையிடக்கூடாது, வாயாடிகள் கூட வாதாடக்கூடாது, ஞானிகளின் அறிவுரையை புறக்கணிக்க கூடாது, எரியும் நெருப்பிலிருந்து எண்ணெயை வார்க்கக்கூடாது, வயது முதியவர்களோட உரைகளை வந்து புறக்கணிக்க கூடாது.
அழகான வரிகள் என்ன, 5 பாயிண்ட்ஸ் சூப்பரா சொன்னாங்க. பொது அறிவுக்குள்ளது அவங்களுக்கு ஃபுல் மார்க் 10 மார்க். ஓகேவா? 5 பாயிண்ட் சொல்லிட்டாங்க. சரி, இவங்களுக்குரிய டீம் என்னது? லேவிய டீமுக்கு என்ன டாபிக் வந்திருக்குன்னா பிள்ளை வளர்ப்பு பத்தி வந்திருக்கு. சரியா? பிள்ளைங்களை கூட எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது சீராக்கு ஞானத்துல இருக்கு. அதை பத்தி இப்ப சொல்லுவாங்க ஒரு 5 பாயிண்ட்ஸ்.
அவங்க பிள்ளைய அன்பு செய்கிற தந்தை வந்து அவங்கள வந்து எப்பவும் கண்டிச்சுட்டே இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்கள நன்னெறியில் வளர்த்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பெருமையாக பேசுவாங்களாம். அவங்கள படிக்க வச்சு எதிரில் உள்ளவங்க பொறாமைப்படுற அளவுக்கு அவங்கள படிக்க வைப்பாங்களாம். இதனால அவங்க வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருப்பாங்களாம்.
இப்ப எத்தனை பாயிண்ட் சொல்லியிருக்காங்க? 4 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. சரி, 4 பாயிண்ட்டுக்கு 8 மார்க். ஓகேவா? சூப்பர். எல்லாருமே ஓரளவுக்கு நீங்க சொல்லிட்டீங்க ஆன்சர்.